Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. அனைத்து பள்ளி வாகனத்திலும் இதை அமல்படுத்தலாமே என வியந்து பார்த்த மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள். விபத்தை ஏற்படுத்தும் வாகனத்திற்கு சொந்தமான பள்ளி நிர்வாகத்தின் மீது கிரிமினல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் ஆட்சியர் சாருஸ்ரீ பேட்டி. தமிழகம் முழுவதும் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என பள்ளி கல்வித்துறையின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழகம் முழுவதும் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள பள்ளி வாகனங்களை மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளி வாகனங்களை ஆய்வு செய்யும் பணி விளமல் ஆயுதப்படை மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. இதில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார், வட்டார போக்குவரத்து அலுவலர் பழனிசாமி உள்ளிட்ட அதிகாரிகள் பள்ளி வாகனங்களில் ஆய்வு மேற்கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் முழுவதும் உள்ள 70 பள்ளிகளைச் சேர்ந்த 313 பள்ளி வாகனங்கள் இந்த ஆய்வில் பங்கு பெற இன்றைய ஆய்விற்கு 240 வாகனங்கள் வந்திருந்தன. குறிப்பாக பள்ளி வாகனத்தில் வைக்கப்பட்டுள்ள தீயணைப்பான், முதலுதவி பெட்டி கருவி, அவசர கால கதவு, சென்சார் கேமரா, முகப்பு விளக்குகள், பிரேக் போன்றவைகளை சரியாக இயங்குகிறதா என்பது குறித்து அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது ஒரு தனியார் பள்ளி வாகனத்தில் அமைக்கப்பட்டிருந்த சென்சார் கருவியை பார்த்து வட்டார போக்குவரத்து அலுவலர் இது என்ன தம்பி என்று ஓட்டுநரிடம் கேட்டனர். அதற்கு ஓட்டுநர் குழந்தைகள் வாகனத்தில் ஏறியவுடன் இந்த கருவி அவர்களின் அடையாள அட்டையை ஸ்கேன் செய்து குழந்தை பத்திரமாக பேருந்தில் ஏறிவிட்டது என்று அவரது பெற்றோருக்கு குறுஞ்செய்தி அனுப்பும். அதே போன்று வீட்டிற்கு செல்லும் போது பத்திரமாக வாகனத்தை விட்டு இறங்கியதும் குறுஞ்செய்தி அனுப்பும் என்று கூறினார். மாவட்ட ஆட்சியர் அனைத்து அடையாள அட்டையையும் அதன் அருகில் கொண்டு செல்ல வேண்டுமா என்று கேட்டதற்கு ஓட்டுநர் அப்படி தேவையில்லை, குறிப்பிட்ட தூரம் வரை அது தானாகவே ஸ்கேன் செய்யும், குறுஞ்செய்தி அனுப்பும் என்று தெரிவித்தார். இதனையடுத்து வட்டார போக்குவரத்து அலுவலர் உங்கள் பள்ளி வாகனத்தில் மட்டும் இது உள்ளதா என்று கேட்டதற்கு ஆம் என்று ஓட்டுநர் கூறியது, எல்லா பள்ளிகளில் வாகனத்திலும் இதை பொருத்திருக்கலாம் என்று கூறினார். அனைத்து வாகனங்களிலும் பாதுகாப்பு அம்சங்கள் போன்றவற்றை ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது ஒரு வாகனத்தை இயக்கி பார்த்தபோது அதில் அதிக அளவு கரும்புகை வந்தவுடன் வட்டார போக்குவரத்து அலுவலர் யார் இந்த வாகனத்தில் ஓனர் என்று கேட்டுவிட்டு அதிகப்படியான புகை வருகிறது, இதை சரி செய்ய வேண்டும், அதற்குரிய நோட்டீஸ் அனுப்ப வேண்டும் என்று தெரிவித்தார். திருவாரூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் இளவரசன்.
Front.
இந்தாண்ணே வாங்க.
அங்கே போவோம், காற்றுல அங்கே போவோம், இங்கே வந்துருங்க.
SP right.
Thiruvarur மாவட்டத்தில் 70 தனியார் பள்ளிகள் இருக்குது. 70 பள்ளிகளுக்கு மொத்தம் 313 தனியார் பள்ளி வாகனங்கள். இப்போ வரைக்கும் 240 பள்ளி வாகனங்கள் இங்கே சோதனைக்கு வந்திருக்கு. அடுத்த 2 நாட்கள் இந்த பணிகள் தொடர்ந்து நடைபெறும். இதில் நம்மளுடைய 2012 GO படி இருக்கிற எல்லா ஃபீச்சர்ஸும் இந்த வாகனங்களில் இருக்கா, ஓட்டுநர்கள் அதற்கு தகுதியுடைய ஓட்டுநர்களாக இருக்காங்களா அப்படிங்கிற ஆய்வு பணி மேற்கொள்ளப்படும். இதில் குறைபாடு உள்ள வாகனங்களுக்கு தற்காலிகமாக அவங்களுடைய FC ரத்து செய்யப்படும். அந்த குறைபாடுகளை அவர்கள் நிவர்த்தி செய்த பிறகு அவங்களுடைய FC திருப்பி ரினியூவல் பண்ணி கொடுக்கப்படும். இந்த ப்ராசஸ் முழுக்கவும் நம்மளுடைய ஸ்கூல்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பண்ணி முடிக்கிறதுக்கான வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி இங்கே வந்து வாகனமும் அதோடைய ஓட்டுநர்களையும் கூப்பிட்டு தான் அவங்களுடைய வாகனத்தோடைய உறுதித்தன்மையும் ஓட்டுநருக்கான ஃபிட்னஸையும் நம்ம இங்கே செக் பண்ணுறோம். பட் ஓட்டுநர் வாகனத்தில் சில குறைபாடுகள் சொன்னால் அது பள்ளியோடைய தாளாளரும் மேலாளரும் தான் அது சரி பண்ணணும். அந்த சைடில் ரெஸ்பான்ஸ் குறைவாக இருக்குங்கிற சூழ்நிலையில் நம்ம அந்த ஸ்கூல்ஸோடைய மேனேஜர்ஸையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் நடத்தியிருந்தோம். ஏதாவது டிஃபெக்ட் சொன்னாங்கன்னா உடனே பண்ணணுங்கிறதுக்கு. இந்த வருஷமும் அதை திருப்பி நம்ம இன்சிஸ்ட் பண்ணி அவங்களுக்கு ஏதாவது குறைபாடுகள் இருந்து பிரேக்கோ இல்லை வண்டியில் ஏதாவது ஒரு சின்ன பழுது அப்படின்னா அது உடனுக்குடன் சரி பண்ணணும்.
பள்ளி
சரி பண்ணாமல் வண்டி ஆப்ரேட் பண்ணக்கூடாதுங்கிற விஷயத்தை நாங்கள் திருப்பி அவங்களுக்கு இன்சிஸ்ட் பண்ணுறோம்.
விபத்துக்கள் ஏற்படும் பட்சம் பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்.
கண்டிப்பாக அது கண்டிப்பாக எடுக்கப்படும்.
அனுமதி சீட்டு ரத்து பண்ணப்படும்.
அவங்க தானே பொறுப்பு.
பர்மிட் கேன்சல்.
இல்லை, அதுதான். ஸோ உடனே பெர்மிட் கேன்சல் பண்ணப்படும். மேலும் கிரிமினல் ஆக்ஷன்ஸ் அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் மேலேயும் எடுக்கப்படும்.
Thank you.